கீழச்சிவல்பட்டியில் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழர் திருநாள் விழா குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் சிறப்புரையாற்றினார். சிவகங்கை மாவட்டம் கீழச்சிவல்பட்டியில் தமிழ் மன்றம் சார்பில் தமிழர் திருநாள் துவக்க விழா நடைபெற்றது. கீழச்சிவல்பட்டியில் தமிழ் மன்றம் சார்பில் பாடுவார் முத்தப்பர் கோட்ட அரங்கில் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழர் திருநாள் விழா முதல் நாள் நிகழ்வில் ஆர் எம் சோழலையப்பன் தமிழ் வணக்கத்துடன் எஸ் எம் பழனியப்பன் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். தொடர்ந்து குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் தலைமை வகித்து தமிழ் மன்ற அறம் வளர்த்த அழகப்பனின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து அன்பின் முகவரியே இல்லறம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். ராங்கியம் அனுமான், சிவா, பி ஆர் சுந்தரம், கண்ணப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தனவணிகன் இதழாசிரியர் வள்ளியப்பன் தொடக்க உரையாற்றினார். திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் வாழ்த்துரை வழங்கினார். குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் துணையாக இருப்பது ஆண்களின் உழைப்பே, பெண்களின் பொறுப்பே என்ற தலைப்பில் இன்னிசை பட்டிமன்றம் நடைபெற்றது. கவிஞர் நாகப்பன் நடுவராக பங்கேற்க ஆண்களின் உழைப்பே என்ற தலைப்பில் முனைவர் கோடையிடி கோபாலும் செந்தமிழ் திலகம் லட்சுமி நாராயணன் ஆகியோரும், பெண்களின் பொறுப்பே என்ற தலைப்பில் முனைவர் சரஸ்வதி நாகப்பன், தேவகோட்டை வாசுகி ஆகியோர் பேசினார். முன்னதாக ராம சிவராமநாதன் அனைவரையும் வரவேற்றார். தொடர்ந்து கீழச்சிவல்பட்டி பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தமிழ் மன்ற செயலாளர்கள் எஸ் எம் பழனியப்பன், அழகு மணிகண்டன், அழகப்பன், சொக்கலிங்கம் ஆகியோர் செய்திருந்தனர்.
இங்கேதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். யாருக்கு பங்களிப்பு சிறப்பு என்று குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் துணையாக இருப்பது ஆண்களின் உழைப்பே, பெண்களின் பொறுப்பே என்று பேச இருக்கிறார்கள். நல்ல அருமையான தலைப்பு. குடும்பம் என்பது வெறும் மனிதர்களின் கூட்டமைப்பு அல்ல, அது மனங்களின் கூட்டமைப்பு. மனங்கள் இணைந்து வாழ வேண்டும். கணவன் மனைவி பிரதானமானவர்கள், தாய் தந்தையர்கள் பிரதானமானவர்கள், அதை தாண்டி சகோதரர்கள் பிரதானமானவர்கள். ஒரு குடும்ப அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளம் தான் தமிழரின் பண்பாட்டு தடம். இன்று எப்படி இருக்கிறது? எதிரெதிர் திசையில் சென்று கொண்டிருக்கிறோம். பெண்களின் பொறுப்பு சிறப்பாக இருக்கிறது. ஐயா நாகப்பன் அவர்கள் மகிழ்வு. இதுபோல கணவனுக்கும் மனைவிக்கும் எப்ப பார்த்தாலும் சண்டை. சண்டையை நிறுத்துறதுக்கு பாட்டி தான் பேத்திக்கு ஒரு அறிவுரை சொன்னாங்க, வா இனிமேல் நீ உன் புருஷன்ட்ட சண்டை போடாத, எப்பெல்லாம் உன் புருஷன் உன்கிட்ட கோபமா க நான் ஒன்றும் பண்ணல பாட்டி, புருஷன் தான் கத்துறாரு. சரி, அவர் சத்தம் போட்டா நீ நான் ஒரு மருந்தை தர்றேன், அந்த மருந்தை வாயில விட்டுட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிரு, அப்புறம் மருந்தை முழுங்கிரு, சண்டையே வராது. பாட்டி வைத்தி பேத்தி மருமக பேத்தி பாட்டி சொன்ன அந்த மருந்து பாட்டில வாங்கி கணவன் கத்த ஆரம்பிச்சோன்னா வாயில மருந்தை விடுவாங்க. அஞ்சு நிமிஷம் பேசாம இருப்பாங்க. கணவன் கத்துவார், உச்சத்துக்கு போய் அப்படியே அமைதி, எதுவுமே எதிர்த்து பா பேசுறேன்னு அமைதியாயிருவார். மருந்து வச்சிருக்காங்க மனைவி வாய்ப்புணி. கொஞ்ச நேரத்தை இப்படி பிரச்சனை இல்லாம குடும்பம் போயிடுச்சு கொஞ்ச நாட்கள்ல. இப்ப பாட்டிகிட்ட போய், பாட்டி நீ கொடுத்த மருந்து தீர்ந்துருச்சு, இன்னொரு பாட்டில் கொடு, இப்ப எங்க வீட்டுல சண்டையே இல்லை அப்படின்னு பேத்தி சொன்ன. அடியே கிறுக்கி, இது மருந்து இல்லை, வெறும் தண்ணி, வெள்ளை தண்ணி, சக்கரை தண்ணி, அது உன் சண்டையை நிறுத்தல, நீ பேசாம இருந்த மௌனம் இருக்குல்ல, அதுதான் சண்டையை நிறுத்தும். ஒருவர் உச்சத்திற்கு போனால் ஒருவர் பொறுத்தால் வீடு அமைதியாகிடும், அன்பின் இருப்பிடமாகிவிடும். இதைத்தான் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கணவன் மனைவி எதை கேட்டாலும் கையில பணம் இல்லை, தங்க நெக்லஸ் கேட்கிறாங்க, அதுலயும் அட்சய திதி வந்தா ஏதாவது ஒரு நகை வாங்கிருக்கிறாங்க. அப்படி கேட்கிற நேரமெல்லாம் கணவன் என்ன செய்வாரு, நெக்லஸ்ன்னு மனைவி கேட்டா தங்க நெக்லஸ் சீட்ல எழுதி கையில கொடுத்துருவார். வளையல்னு கேட்டா தங்க வளையல் எழுதி கையில கொடுத்துருவார். இப்படி மனைவி கேட்கிறப்பெல்லாம் பட்டுப்புடவைனா பட்டுப்புடவைன்னு சீட்ல எழுதி வெள்ளத்தால எழுதி கொடுத்துருவார். ஒரு நாள் கணவனுக்கு மதியம் அலுவலகத்துக்கு போறாரு, சாப்பாட்டு கேரியரை தூக்கி போறாரு. சாப்பாட்டு கேரியரை திறந்து பார்த்தா எல்லாத்துலேயும் சீட்டு இருக்கு. சாம்பார் ஒரு சீட்டு, ரசம் ஒரு சீட்டு, பாயாசம் ஒரு சீட்டு. இல்லாததை இருப்பதாக எண்ணிக்கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் இது. எதையும் ஏற்றுக்கொண்டு சகித்துக் கொண்டு வாழ வேண்டிய வாழ்க்கையைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார். ஒரு இல்லறம் எப்படி இருக்க வேண்டும்? குடும்பம் என்பது அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கைன்னு சொல்றார். அறம் வேற எங்கேயும் வேண்டாம், என் காட்டுக்கு போக வேண்டாம், கடும் தவம் புரிய வேண்டாம், உன் வீட்டுக்குள்ளேயே நீ அறம் வளர்க்க முடியும். அதுதான் இல்லத்து அறம், இதயத்து அறம்னு சொன்னார். சரி, அந்த வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டே வாழ்றதா? அப்படி அல்ல. உடம்போடு உயிரிடை எண்ணமற்று அன்ன மடந்தையோடு எவ்விடை நட்புன்னு சொல்றார். ஒரு லட்சிய தம்பதியர், கணவனும் மனைவி, மேட் ஃபார் ஈச் அதர், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்றது. நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்த பொண்ணை ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டார். அதை ஏழை.
வசதி போயிடுச்சு, ஏழ்மை. எப்பயுமே ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு மனைவிக்கு பிறந்த நாள்னா அவன் பரிசு கொடுப்பான், கணவனுக்கு பிறந்த நாள்னா மனைவி பரிசு கொடுப்பாங்க. திருமண நாள்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பரிசை கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு கொடுப்பாங்க. திருமண நாள்ல ஒரு திருமண நாள் வந்துச்சு, என்ன பரிசு கொடுக்கலாம்னு கணவன் நினைச்சான். நம்ம மனைவிக்கு நல்ல நீண்ட அழகிய கூந்தல், அதுக்கு ஒரு தங்கத்துல சீப்பு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு தங்க சீப்பு வாங்க ஆசைப்பட்டான். மனைவி யோசிச்சு பார்த்தா, நம்ம கணவன்கிட்ட என்ன பொருள் இருக்கு, ஒரு கடிகாரம் வச்சிருக்காரு கணவன். ஆனா அந்த கடிகாரத்தை கட்டுறதுக்கு நல்ல தங்க கடிகாரம் சாதாரண பிளாஸ்டிக் வாரில் கட்டியிருக்காரு. சரி, இந்த பிளாஸ்டிக் வாருக்கு பதிலா கடிகாரத்துக்கு தங்கச்செயின் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு மனைவி திட்டம். அதுக்கு ரெண்டு பேருமே அந்த பரிசு பொருளை வாங்க ஆசைப்பட்டாங்க. கணவன் தங்கத்தாலான சீப்பை அழகிய கூந்தலுடைய மனைவிக்கு வாங்கி வந்தான். மனைவியோ தங்க கடிகாரத்துக்கு தங்கச்செயினை வாங்கிட்டு வரான். ரெண்டு பேரும் பரிசு பொருளை வாங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து மன மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க. அப்ப பரிசு பொருளை வாங்குறா, தங்க செயினை வாங்குறான் கணவன். ஆனா தங்க கடிகாரம் அந்த கையில இல்லை. என்னங்க கடிகாரங்க, கடிகாரத்தை விட்டுட்டு உனக்கு ஒரு தங்கச்சீப்பு வாங்கிட்டு வந்தேன். கணவன் தங்க கடிகாரத்தை விற்றுவிட்டு, தங்கத்தாலான கடிகாரத்தை விற்றுவிட்டு மனைவியின் கூந்தலுக்கான அழகிய கூந்தலுக்கான தங்கச்சீப்பை வாங்கி வர்றார். இப்ப கணவனுக்கு அதிர்ச்சி, மனைவிக்கு கூந்தலையே காணும், தலை தலைமுடியே இல்லை. என்னமா பண்ண? இந்த அழகிய முடியை விற்றுத்தான் உங்களுக்கு தங்கச்சீப்பு தங்கச்செயின் வாங்கி வந்தேன்னு சொன்னான். ஆக ரெண்டு பேரோட பரிசு பொருளும் பயன்படலை, ஆனா ரெண்டு பேரோட அன்பும் பயன்பட்டது. மனைவிக்கு கூந்தல் இல்லை, தங்கச்சீப்பு கிடைத்தது. கணவனுக்கோ கடிகாரம் இல்லை, தங்கச்செயின் கிடைத்தது. இரண்டு பேரின் வாழ்க்கையும் அன்பின் உறவு பாலத்தில் அமைந்தது. இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையைத்தான் வாழ வேண்டும். டால்ஸ்டாய் ஒரு பெரிய மகத்தான பேரறிஞன். காந்தியே அவரை உதாரணம் காட்டுவார். டால்ஸ்டாய் அவருடைய மனைவி சோனியான்னு ஒரு அம்மா. டால்ஸ்டாய் எழுதுகிற புத்தகங்களுக்கெல்லாம் கூட இருந்து புரூப் திருத்துவாங்க. ஒரு நாள் டால்ஸ்டாய் சொன்னாரு, நம்ம புத்தகத்தை இனிமே விற்க வேண்டாம், நாட்டுக்கு சொத்தாக்கிடுவோம், வர்ற வருமானமெல்லாம் நாட்டுக்கே உடமையாக்கும். அந்த அம்மாவுக்கு வந்துச்சு கோபம். அப்போதுதான் அந்த அம்மாவுடைய உண்மை முகம் அவருக்கு தெரிஞ்சது. பணத்தின் மீது பற்றாய் இருப்பதை உணர்ந்த டால்ஸ்டாய் அந்த இரவிலேயே மனைவி விட்டு போயிட்டார். எண்பது வயசுல. நான் செத்தா கூட என் முகத்துல முழிக்காதன்னு சொல்லிட்டு போயிட்டார். டால்ஸ்டாய் என்ற பேரறிஞன். அதை போல சாக்ரடீஸ் என்ற கிரேக்கத்து பேரறிஞன்.
உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய் உலகத்துக்கு உணர்த்தியவன். உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய் என்று சொன்னவன் தன் மனைவியை அறிய மறந்து போனான். கிரேக்க நாட்டு அரசவன் விஷத்தை கொடுத்து அவனை சாகடிக்க முயற்சித்தது. சொந்த மனைவி அவனை புரிந்து கொள்ளவில்லை. அறிஞர்களோடு உட்கார்ந்து பேசிட்டு இருப்பார் சாக்ரடீஸ். உள்ள இருந்து மனைவி கடும் சத்தம் போடுவா, வெட்டி பேச்சு பேசுறான், சம்பாதிக்க துப்புள்ளே. உள்ள இருந்து மிக கடுமையான சொற்கள் வரும். உடனே நண்பர்கள்லாம் அப்படி சாக்ரடீஸ் முகத்தை பார்ப்பாங்க. சாக்ரடீஸ் கோவப்படாம சொல்லுவாரு, இல்ல இப்பதான் இடி இடிக்க ஆரம்பிச்சிருக்கணும். கொஞ்ச நேரத்துல தண்ணி வாளில தண்ணி எடுத்து அந்த அம்மா ஊற்றிடுவாங்க சாக்ரடீஸ் மேல. சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு, இடி இடிச்ச பிறகு மழை பெஞ்சிருச்சு. இப்படியெல்லாம் குடும்ப வாழ்வை சகித்துக் கொண்டு அறிஞர்கள் பயணித்தார்கள். ஆனா அதுல ஒரு அறிஞன், மார்க்ஸ் என்ற அறிஞன், மார்க்சியத்தை மூலதனத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறான். மூலதனம் என்ற பெரிய நூல் கிடைக்கிறது. அதுக்காக நூலகத்தில் உட்கார்ந்து கொண்டு இருபது மணி நேரம் தன்னை கருக்கி கொண்டான். ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை பார்த்தான். அவனை திருமணம் செய்த பொண்ணு யாருன்னா ஜென்னி, மிகப்பெரிய இளவரசி. மார்க்ஸ் அழகா இருக்க மாட்டாரு. பேர் அழகி ஜென்னி வறுமையில் ஏழ்மையில் குரூரமாய் இருக்கிற மார்க்ஸை அவன் அறிவை கண்டு மயங்கி கல்யாணம் பண்ணான். கஷ்டம்னா கஷ்டம், அப்படி கஷ்டம். வீட்டை கடன்காரன் முற்றுகையிட்டான், எல்லா பொருளையும் எடுத்துட்டு போயிட்டான், ஜப்தி பண்ணிட்டான். குழந்தை அழுகுது. அந்த குழந்தை அழுகுற குழந்தைக்கு பால் கொடுக்க முடியல, தாய்ப்பால், ரத்தம் தான் வருது. சவப்பெட்டி, ஒரு குழந்தை இறந்து கிடக்கு, அதை புதைக்க சவப்பெட்டி இல்லை. வறுமையில் குழந்தை அழுகிற குழந்தைக்கு பால் புகட்ட முடியவில்லை, ரத்தம் தான் வந்தது. இறந்த குழந்தையை புதைப்பதற்கு சவப்பெட்டி வாங்கக்கூட காசு இல்லை. வீட்டை கடன்காரர்கள் முற்றுகையிட்டார்கள். பெரிய பேரரசியாய் வாழ்ந்த ஜென்னி வறுமையில் ஏழ்மையில் வாடிய மார்க்சுக்கு வாழ்க்கை துணைநலமாய் வந்தால் அதனால் உலகத்திற்கு ஒரு மூலதனம் கிடைத்தது. உலகத்திற்கு மூலதனம் கிடைப்பதற்கு மார்க்சுக்கு மூலதனமாய் வாய்த்தவள் தான் ஜென்னி. இந்த பெண்ணைத்தான் திருவள்ளுவர் சொன்னாரு, வாழ்க்கை துணை நலம் என்றார். தமிழ்நாட்டு பெண்கள் அப்படித்தான். கண்ணகி மதுரை வீதியில் உரக்க குவினார். தன் கணவனை கொலை செய்த அரசி அநீதியை தட்டி கேட்டு போராடினார். பாஞ்சாலி தனக்கு பெண்மைக்கு அவமானத்தை தேடி தந்த அரசை அழித்தே காட்டினாள். இந்த இரண்டு பெண்களுக்கும் மேம்பட்டு நம் தமிழ்நாட்டு பெண்ணொருத்தி மங்கையர்க்கரசி என்ற மாதரசி பாண்டிமாதேவி, ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கூன்பாண்டியனின் மனைவி, நின்றசீர் நெடுமாறனின் வாழ்க்கை துணை நலம் திருஞான சம்பந்த பெருமான் மூலம் சைவத்தையும் தமிழையும் இந்த மண்ணிலே நிலைநாட்டினார். அதனாலதான் சேக்கிழார் சொல்வார், பாஞ்சாலி தனக்கு அநீதியை தந்த அரசை அழித்தாள், கண்ணகி தனக்கு அநீதி தந்த அரசை அரசனை அழித்தாள், மதுரையை எரித்தாள். ஆனால் மங்கையர்க்கரசி என்ற பெண்மணி தமிழ் பண்பாட்டுக்கு அறைகூவல் வந்தபோது, தமிழ் கலாச்சாரத்திற்கு அறைகூவல் வந்தபோது, தமிழர் நாகரீகத்திற்கு சிக்கல் வந்தபோது அதை தீர்த்து மடைமாற்றி நாட்டின் புதிய வரலாற்றை திருத்தி எழுதினார் திருஞான சம்பந்த பெருமான் மூலம் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பினார், சைவ தமிழ் பயிரை வளர்த்தார். அதனால்தான் சேக்கிழார் சொன்னார், மங்கையர்க்கரசி என்ற பேரை யார் சொல்றாங்களோ அந்த பாதங்களை நான் விழுந்து கும்பிட மாட்டேன், அந்த பாதங்களை எடுத்து என் தலையில் வைத்துக் கொள்வேன் என்று சேக்கிழார் சொல்லுகிறார் என்றால் மங்கையர்க்கரசி என்ற மாதரசியின் பெருமையை இந்த தமிழ் மண் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்காகத்தான் திருவள்ளுவர் சொன்னார், மனத்தக்க மாண்புடையாளாகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை, தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்த சோர்விலாள் பெண். சோர்வில்லாதவள் பெண், உடற்களைப்பல்ல, உயிரின் களைப்பு இல்லாதவள், இரவு பகலாக சிந்தித்து உழைத்து உழைத்து குடும்பத்தை சமூகத்திற்குரிய பொறுப்பை தாங்கிச் செல்பவள். அப்படிப்பட்ட தமிழ் பண்பாடுதான் சொன்னது, எது குடும்பம்? யாண்டு படவாக நரையில வாகுதல் யாங்கு ஆகுதீர் என வினவுதீராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். எது குடும்பம்? ரேஷன் கார்டு வச்சிருக்கிறதா? ஸ்மார்ட் கார்டு வைத்திருப்பதா? ஆதார் அட்டை வைத்திருப்பதா? அஞ்சலக முகவரி வைத்திருப்பதா? அன்பின் முகவரி எந்த வீட்டில் இருக்கிறதோ அதுதான் உண்மையான குடும்பம். அந்த குடும்பத்தில் பசித்து வந்த யாருக்கும் உணவுண்டு. அந்த வீடு அன்னதான சாலையாக இயங்கும், அறச்சாலையாக இயங்கும். அப்படி இயங்கிய வீடுதான் இளையான்குடி மாறநாயனார் என்பவரின் வீடு. அந்த வீட்டு அடுப்பு வறுமை எரித்தது, ஏழ்மை எரித்தது. கடைசி வறுமையே ஏழ்மையே இளையான்குடி மாறநாயனாரை எரித்தது. அப்போதும் விதை நெல்லை எடுத்து உபசரித்து இறைவனை தன் வீட்டு வாசலில் வந்து இறந்து நிற்கச் செய்தார். உணவு கேட்டு இறைவனையே வரச் செய்த பெருந்தவ வாழ்வு இளையான்குடி மாறநாயனார் என்ற அடியவர் வாழ்வு. இவையெல்லாம் தமிழர் இல்லங்கள், விருந்தோம்பிய வீட்டு திண்ணைகள், பசித்து வந்த எவருக்கும் உணவளித்த இனித்து இனிய இல்லம்தான், இதயத்து அன்பில் நிறைந்த இல்லம்தான் தமிழர் இல்லங்கள். அதில் செட்டிநாடு எப்போதும் தலையாய விருந்தோம்பல் பண்பில் தலையாய பண்போடு விளங்குவது. அப்படிப்பட்ட தமிழ் பண்பாட்டை யாங்கு பலவாக நரையில வாகுதல் யாங்கு ஆகுதீர் என வினவுதீராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். அல்லவை செய்யாத அரசு இதையும் தாண்டி எதுவும் நெறி தவறினால் ஆண்டு அறிந்து அடங்கிய கொள்கை சான்றோர்கள் ஊரை மேலாண்மை செய்தார்கள். அப்படிப்பட்ட இனிய இல்லங்கள் அவைதான் குடும்பங்கள். குடும்பம் என்பது வாடகைக்கு குடியிருப்பதல்ல, அன்பால் தானும் வாழ்ந்து பிறரையும் அன்போடு இணைத்து பயணிப்பது. அப்படிப்பட்ட இல்லங்களை உருவாக்குவதுதான் இன்றைய காலத்தின் தேவை. அதை மிகச்சிறப்பாக தன்னுடைய பட்டிமன்றத்தின் மூலமாக மிகச்சிறப்பான செய்திகளை விளக்க நம் மக்கள் கவிஞர் கவிஞர் கு அருண் நாகப்பன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த அரங்கத்திற்கு வழிவிட்டு அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும், தமிழர் திருநாள் வாழ்த்துக்களையும், மாட்டுப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும், திருவள்ளுவர் திருநாள் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.